அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. மேலும் நமக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்தே இருக்குது. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை 6 முறை சொல்வதன் மூலமாகவே அற்புதமான பலன் கிடைக்குங்கிறத குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சில பேர்த்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் தங்கவே தங்காது. வந்த சுவடே தெரியாமல் ஏதாவது ஒரு செலவு வந்து பணம் வந்து விரயமாயிடும். பணம் வந்து தங்கவே தங்காது. அதாவது கையில் கொஞ்ச நேரம் வச்சு பார்க்கலாங்கிற ஆசை கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது, கையில் நிற்க மாட்டேங்குது, செலவுக்கு மேலே செலவு வருது, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் வந்து நான் செஞ்சு காட்டியிருப்பேங்க. அந்த எண்ணெயின் மூலமாக நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து மள மள மளன்னு பணம் வந்து பெருகுவதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நம்ம வீட்லேயே இவ்வளோ பணம் சேர்ந்துச்சுன்னு நீங்களே வாயடிச்சு போகிற அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு முறை வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த எண்ணெயை நீங்களே தான் வந்துட்டு செய்யணும். எப்படி செய்யணும்னு செஞ்சும் காட்டியிருக்கேன். அதனால் டைம் கிடைக்கும்போது பார்த்துக்கோங்க. ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட அந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றலாம். சரி, இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருக்கெல்லாம் இது பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நகையை வந்து ரொம்ப நாளாக பேங்க்ல அடமானம் வச்சுருக்கீங்க, மீட்கவே முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும், இப்போ கடன் வந்து நிறைய வாங்கிட்டு வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கிறோம், அதுக்கே பணம் பத்த மாட்டேங்குது, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியில் வந்துட்டா போதும், இந்த கடன் தொல்லை எங்களை வாட்டி வதைக்குதுன்னு கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் மென்மேலும் தங்க ஆபரணம் சேரணும், வெள்ளி ஆபரணம் சேரணும், நம்ம வீட்டில் தங்கத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வரக்கூடாது, அதே போல் வாங்குற நகையானது எந்த சூழ்நிலையிலும் அடகு கடைக்கு போகவே போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ நான் சொல்கிற நாளையும் நேரத்தையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வந்து மேலே சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கொடுக்கும் விதமாகவே அமையும். எப்போவுமே குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம், திதி அப்படிங்கிறதுக்கு தனி சிறப்பு உண்டுங்க. அப்படி தனித்தனி சிறப்புகளோட இருக்கும் அந்த நட்சத்திரம், திதி, கிழமை இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒன்று சேரும்போது அற்புதமான நாளாக வந்து மாறும். அந்த வகையில் பார்க்கும்போது சனிக்கிழமை என்று வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தங்க கணபதி நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லுவோம். இந்த நாள் வந்து நமக்கு வருடத்தில் 2 முறையோ சில சமயங்களில் மட்டும் 3 முறையோ மட்டும் வருங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் முதல் வாரத்திலேயே நமக்கு வருது. அதுவும் வளர்பிறையிலேயே வருது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தாங்க, மார்ச் 16ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு இந்த தங்க கணபதி நாள் வந்து வருது.
ரோகிணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்று இரவு 9:47 அப்படிங்கும்போதே துவங்கிறது. இருந்தாலும் சனிக்கிழமையோட இந்த ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அதை தான் வந்து நம்ம தங்க கணபதி நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த நாள் வளர்பிறையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது இந்த முறை மேல்நோக்கு நாளாகவும் இருக்கு, அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய அற்புதமான நாளாகவும் இருக்கு. எவ்வளோ நேரம் இந்த ரோகிணி நட்சத்திரம் நாளைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 9:37 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் நாளைக்கு இரவு 9:37க்குள்ளே செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நான் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கடகடன்னு நடக்கும். அதனால் நாளைக்கு காலையிலிருந்தே இரவு 9:37 வரைக்கும் இருக்கிற நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளோட பெயர்லேயே கணபதி அப்படின்னு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் வச்சு நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிவகைகள் வந்து நமக்கு கிடைக்கும், பண சேர்க்கை வந்து உண்டாகும். மேலும் கோவிலுக்கு அருகம்புல் வாங்கிட்டு போகிறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயரை சொல்லியும் நீங்கள் அர்ச்சனை செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதாவது யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இப்போ கணவர் தான் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கும்போது மனைவி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா கணவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் இப்போ நீங்கள் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை பேங்க்கில் கூட வாங்கியிருக்கலாம். நாளைக்கு வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கின கடனில் ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடனை முழுமையாக அடைப்பதற்குண்டான பண வரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். எப்படி இந்த மைத்திர முகூர்த்த நேரம் செவ்வாய் ஹோரையெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் இந்த சனிக்கிழமை நாளில் இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்திருக்கிற இந்த தங்க கணபதி நாளில் நம்ம வாங்கியிருக்கிற கடனில் ஒரு சிறு தொகையை அவங்க கிட்ட ஆன்லைன் மூலமோ இல்லை நேரில் சென்றோ கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒரு முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் இந்த நாளில் நீங்கள் கடன் வந்து வாங்கவே கூடாது. பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தங்க கணபதி நாளில் நீங்கள் கடையில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் பணம் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்குங்க, இல்லைன்னா இன்றைக்கே கூட வாங்கிருங்க. நாளைக்கு நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, என்ன செலவு பண்ணாலும் சரி, அதை யாருக்கிட்டையும் கடன் வாங்கி வாங்குவதோ இல்லை கடையில் அக்கௌண்ட்டுக்கு சொல்லி வாங்குறதோ வந்து கூடவே கூடாது. ஏன்னா இது வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையை பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுரும். மேலும் இப்போ நீங்கள் நகை வந்து அடமானம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்கள் ஏதாவது கடையில் வச்சுருந்தாலும் சரி இல்லை பேங்க்கில் வச்சுருந்தாலும் சரி, படமானம் வந்து 2 லட்சத்துக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு 5,000மோ 10,000 ரூபாயோ கூட நாளைக்கு நீங்கள் போயிட்டு அடமானம் வச்ச கடையிலையோ பேங்க்லேயோ செலுத்துவது அப்படிங்கிறது உங்களுடைய நகையை மீட்கும் அளவிற்கு பண வரவை ஏற்படுத்தி தரும். அதாவது நீங்கள் செலுத்துகிற இந்த பணம் கொஞ்சமாக இருந்தாலும் முழு நகையும் மீட்பதற்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அங்கே நீங்கள் அடமானம் வச்ச நகையை சீக்கிரமாகவே மீட்டு வருவீங்க. ரொம்ப நாளாக அடமானத்திலேயே இருக்குது, மீட்கவே முடியலன்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும்.
அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து எங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, ஒரு 1 கிராம் அளவு வாங்குவதற்கு காசு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நாளைய இந்த நாளை பயன்படுத்திட்டு 1 கிராம் அளவுக்கோ 2 கிராம் அளவுக்கோ தங்க நகை வாங்கிட்டு வந்து வைக்கிறது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு தங்க ஆபரண சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். தங்கம் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, வெள்ளி பொருட்களும் வாங்கலாம். புதுசாக ஏதாவது ட்ரெஸ் வாங்குறீங்க, பாத்திரம் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதையும் கூட வாங்கலாம். எது எதெல்லாம் வந்து மங்கள பொருட்களோ அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சனிக்கிழமை நாளில் போய் தங்கம் வாங்கலாமா அப்படின்னுட்டு. சனிக்கிழமை நாளில் தாராளமாக வந்து வாங்கலாங்க. சனி வந்து பெருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடன் தான் வந்து வாங்கக்கூடாது. அதுவும் இது தங்க கணபதி நாளாக இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் ஆபரணங்கள் வாங்கலாம். மேலும் இந்த அடகு நகை வச்சவங்கெல்லாம் மீட்கிறதுக்கு கொஞ்சம் பணம் கட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஒருவேளை உங்கள் கையில் கொஞ்சம் அதிகமாகவே பணம் வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு பார்த்து நீங்கள் அந்த நகையை மீட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் அந்த நகையானது எப்பவுமே அடகு கடைக்கு போகவே போகாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகவே ஆகாது. அதனால் கையில் கீது கொஞ்சம் அதிகமாக பணம் வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு நகையை மீட்பதற்கான ஏற்பாடை செய்யுங்க. அது போலவே இப்போ வீடு ஏதாவது அடமானம் வச்சுருக்கீங்க, சொத்து பத்திரம் ஏதாவது அடமானம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் வந்து நீங்கள் மீட்கும் பணியை நாளைக்கு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா அதை அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு சிறு தொகையை சம்மந்தப்பட்ட இடத்துல கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணினீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு காலையில இருந்தே இரவு 9:37 வரைக்கும் நமக்கு டைம் இருக்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் பண்ணிடலாம். ஆனால் அதற்கு மேலே நீங்கள் செய்யும்போது பலன் கிடைக்காது. அதனால இரவு 9:37க்குள்ள நான் சொன்னதில் ஏதாவது செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா செஞ்சிருங்க. மேலும் வந்து தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா எப்படி அட்சய திருதிக்கு தங்கம் வாங்கினா மளமளன்னு சேரும் அப்படிம்பாங்க, அதே பலனை இந்த நாளில் தங்கம் வாங்கும் போதும் அடைய முடியும். அதே போல் வேற ஏதாவது கார் பைக்குன்னு புதுசாக வீட்டுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் தாராளமாக வந்துட்டு இந்த நேரத்துக்குள்ளே வாங்குங்க. எப்போவாது தான் இந்த நாள் வந்து வரும். அதுவும் இத்தனை சிறப்பான யோகங்களோட கூடி வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அதனால் நான் சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு செய்ய முடிஞ்சிச்சுன்னா வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.